ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம பார்க்க போகிறது வந்து வீடியோ வந்து மேக்னெட் ஃபேமிலி. அதில் வந்து நம்ம வீடியோவில் ரியாக்ஷனாக பார்க்க போகிறோம். வாங்க பார்ப்போம்.
வணக்கம் மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு இந்த வீடியோல நம்ம பார்க்க போறது முரட்டுத்தனமா விளையாட்டு காட்டி சிரிப்புத்தனமான வேலைகளை காட்டின கோளாறான விலங்கு பயபிள்ளைகளோட சம்பவங்களை தான். அவுத்து விட்ட ஊட்டு விலங்குல இருந்து ஆட்டம் போட்ட காட்டு விலங்கு வரைக்கும் தேடி பிடிச்சு கொண்டு வந்திருக்கோம்.
பார்த்து சிரிக்க மட்டும்
கோத்து விட்ட கிளி, கோவப்பட்ட குதிரை, வந்துருச்சு விட்ட நாயி, எந்திரிச்சு விட்ட ஆடுன்னு
ஜூவுல காண முடியாத சம்பவங்கள் எல்லாம் போகணும் பார்க்க உள்ளங்கிறதுனால
இன்ட்ரோ போடியா எடிட்டர். அவன் அறிஞ்சிருந்தான்.
என்னோட 3 வார கணிப்பும் கவனிப்பும் கரெக்டா இருந்தா பிளக்க சொருகணும், சோறு உழுகணும். Yes, it's working. கையோட கனெக்ஷனை கட் பண்ணி விட்டுறணும்.
தாய்ப்பாசம் அவனை
அமுத்துச்சு.
அம்மா சொன்னா புரிஞ்சுக்க, எனக்கு 32 வயசு ஆகுது.
சத்தமா சொல்லாத சாமி, கண்ணு பற்ற போது புள்ளைங்க ஏற்கனவே இழைச்சு போய் கிடக்குறேன்.
ஐயோ அம்மா, ஒரு வயசு வரைக்கும் அடகாத்தீங்க. இப்ப I have my own wings, பறக்க விடுங்க.
பறக்குதுடா, இன்னும் ஒரு 10 வருஷம் ஆகட்டு, அதுக்கப்புறம் பறந்துக்கலாம்.
பொடி பயலுக்கு அவசரத்தை பாரு.
ஆத்தா கூட இருக்கவங்க எல்லாம் கொக்கரிக்கிறாங்க.
சொன்னதுல கண்ணு போட்டிருக்கு, சுத்தி போடுறேன், அப்படியே உட்காரு.
கிழிஞ்சுது.
தம்பி டேய், சட்டை போடலைனாலும் நீ சூப்பர்ரா. தப்பா எடுத்துக்காத எங்க ஆத்தா. ஆத்தா எங்க ஆத்தாளுக்கு அப்புறம் நீ தப்பா எடுத்து எடுத்து ஓட்டுற. இதுக்கு என்ன கைமாறு? அடுத்து வந்துருச்சா? கொண்டாப்பா, கொட்டை விட்டாச்சுல்ல. உயிர்களுக்கு உதவணும்னு யோசிச்சேன். முன்மண்டையில முக்காவாசி முடி இல்லை. பட் பரவாயில்ல, அது உன் கேரக்டருக்கு ஒரு மாதிரி நல்லா தான் இருக்காங்க.
இன்னும் தரேன் தின்னு.
ஆஹா, எப்பேற்பட்ட நல்ல வந்து சிக்கி இருக்கான். அவ அடுத்தடுத்து அன்பை கொடுக்குறீங்க. மெல்லமா கொடுங்க, மெல்ல முடியல.
அங்க ஆடிஷன் பண்ணாங்க.
மிஸ்டர் டாமி மணி, இவன் சரியா இருப்பான்ல?
Yes mister Bablu sir.
ஆஹா, ஆட்ட நாயகன் அவார்டுக்கு ஆள் தேடுறாங்க போலயே. இன்னைக்கு போடுற ஸ்டெப்ல நம்மளுக்கு 4 அவார்டா கொடுத்துடணும்.
ஆக்டிவா தான் இருக்கேன்.
இப்ப பாருங்க ஆக்டிவா.
எடுக்கிறதுக்கான எக்யூப்மெண்ட்லாம் தயாரா இருக்கு சார்.
கப்பனு பிடிங்க, முதல்ல கிட்னி எடுத்துருவோம்.
எதை?
சோறுனா எப்படி வாய் பொளக்குறான் பாரு.
யாருங்க பொழந்தா? மரியாதையா கொடுங்க.
பொடிடா குடிடா.
ஆர்டிபிஷியல் சுகர் இல்ல.
ஆகா, நான் ஆல்கஹாலிக் எழுதிருக்க. நான் ஆல்கஹாலிக் தான்.
ஏ கம்பி நக்கி.
என்னடா
அடே, ஓட்டு பியர்னா ஏதோ பெரிய போதை மேட்டரா இருக்கும் போலடா.
அடே குடிக்காத போதை பழக்கம் கேடு.
A few minutes later.
ஒரு சிப்புக்கே சும்மா சுத்துதே. கூட்டத்துல இருக்கிற அத்தனை குரங்கு பயவுலையும் வாங்கடா, எல்லாரையும் ஒரு நசுக்கு.
பச்சை தண்ணிக்கு என்ன பகுமானம் பண்றான் பாரு.
வாங்கடா டேய்.
அட டகவலே, நேத்து கூட பார்த்த பிரேம் நல்லா தானே இருந்தது.
What do you எப்படி விழுந்தது?
இதோ இப்படித்தான் போடா. புரிஞ்சுதா? என்னோட போட்டு காமிக்கவா?
ஆசைப்பட்டு ஏறிட்டாப்ல.
ஆஃபர்ல வருதுன்னு ஓடா கேப்ப புக் பண்ணது தப்பா போச்சே. இருந்த 500ஐயும் கட்டிட்டேன், அமௌண்ட் வேற இல்ல. ஊரு போய் சேர ஒரு 3 மாசம் ஆகும் போல.
என்ன சார் வேகமா ஓட்டுறேன்னு பயமா இருக்கா?
ஐயோ ரொம்ப பயமா இருக்கு.
எங்க சர்வீஸ்லயே நான் தான் ஸ்பீடு.
மெதுவாவே போங்க சார், என்ன கேடு.
அவ்வளவு உயிர் பயம். எங்க சார் போறீங்க? தீபாவளிக்கு ஊருக்கா?
நீங்க வண்டியை பார்த்து ஓட்டுங்க சார், பொங்கலுக்குள்ளையாவது போய் சேர்ந்துடலாம்.
உடும்பு தம்பி.
அது சீரியல் சண்டை.
போடா கருவாயா. ஆமா இவர் சவப்பு.
மூஞ்சிலேயே முழிக்காதடா.
நான் முழிக்கலடா.
மோதி போடுறா முடிஞ்சா.
உன் பல்லு ரெண்டு உடஞ்சா
எதிர்த்து பேசிட்டேன்.
எல்ல மீறிட்ட.
காட் காட்.
அங்க பொதுநல கருத்து கேட்க,
சார் கிட்னி தானத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
அங்க புடுங்கினது இங்க திருடினதுன்னு நாமளே ஒரு 10-20 தானே பண்ணிருக்கோம்.
வேணாம், சொன்னா பிரச்சனை ஆயிரு.
பூனையா பிறந்து எம்பிட்டு போராட்டம், கஷ்டம், துன்பம், துயரம்.
ஓ சுகமா இருக்கா?
தக்காளி கூட சேர்ந்து கஷ்டப்படுறான்.
அற்ப நாயிட பதரே, அவரின் மகிமை தெரியாம கதரே.
நானா
குறித்து வைத்தது போல் அவர் ஏலியனாய் அவதரிப்பார். வறுக்கி வாகனத்தில் வந்து எனக்கு வரம் கொடுப்பார்.
கொடுப்பார் கொடுப்பார்.
மூளை கெட்ட மட்டி நாயே, புத்தி வந்தால் அவர் மகிமை தெரியும்.
இப்படியே சுத்திட்டு வந்தா பின்னாடி தெரியும்.
ஷட் அப் சகநாயே. அனைத்தையும் உணர்ந்தவர்க்கு என் பக்தி உள்ள வீடு.
புத்தி போச்சு ஓனர், பெட்டர் கூண்டுல தூக்கி போடு.
அங்க ஆர்கியூமெண்ட் முட்டை.
இல்ல எனக்கு புரியவே இல்ல. வீட்டுக்கு உழைக்கிற புருஷன் ஒரு நாள் கிரிக்கெட் விளையாண்டா தப்பா? இத பண்ணியா அத பண்ணியா, வேலை வெட்டி இல்ல பறக்க வெட்டியா இருக்க.
நான் கேக்குறேன், எனக்கு நிம்மதி இல்லையா?
ஏன் நிம்மதியை பத்தி யோசிச்சியா ரெக்க சத்தவனே?
உண்டிகோல் அடி, புழுவை பிடிக்கணும், குச்சியை பொறுக்கணும், அவர் ஒசரத்துல கூடு கட்டணும். ஏன்னா மேடம்க்கு அப்பதானே வைஃபை சிக்னல் கிடைக்கும். முட்டை வைக்கிறதுக்கு முக்கியமான வேலை பார்க்கணும், குஞ்சுகளுக்கு சொத்த வாயில திணிக்கணும், அது வளர்ந்தா எப்படி பறக்கணும்னு சொல்லி கொடுக்கும் போதெல்லாம் தெரியலையே ரெக்க சத்தவனு.
தினமும் முட்டை வைக்கிற எனக்கு தான் தெரியும்.
ரைட் ஓடு, நீ தான் கரெக்டு. பெரிய ஆள் வந்திருக்கேன், மரியாதை எல்லாம் தின்னுக்கு இருக்க.
ஓடி போயிரு, ஊதி விட்டு போயிருவேன்.
அதை நீ 4000 ரூபா செருப்பை கடிக்கும் போது, அதை நான் வீடியோ பிடிக்கும் போது நீ யோசிச்சிருக்கணும். ஆதாரம் ஹார்ட் டிஸ்க்ல இருக்கு.
ஓ நோ,
ஓனர் வந்த உடனே ரிலீஸு.
நீங்க சாப்பிடுங்க சார், எந்த நாய் தடுக்குதுன்னு நான் பாக்குறேன்.
Good bye.
செருப்பை கடிச்சதுனால சைலண்டா இருக்க வேண்டியதா இருக்கு. இதெல்லாம் ஒரு பொழப்பு எனக்கு.
அனத்துனா அப்லோடு தான்.
சரி சார்.
அங்க நைனா மைனை பாத்துக்கிட்டாரு.
இவனு வேற நம்ம கிட்ட விட்டுட்டு போயிட்டாங்களே.
தகப்பா எனக்கு ஒண்ணு தெரிஞ்சே ஆகணும் தகப்பா.
என்ன கேப்பானோ சொல்லுப்பா.
நேத்து உன்னை ஒரு மாத்திரை விளம்பரத்துல பார்த்தேன், சும்மா இந்த போதுல தூக்கிட்டு நின்ன. அந்த மாத்திரையின் பயன் என்ன?
அதுவா, அது வந்துப்பா.
அட சொல்லுப்பா, எதுவும் கால் வளர்றதுக்கான மாத்திரையா?
அது காலு இல்லப்பா.
கண்ணு மாதிரி ரெண்டு கால்ல நின்னியா, அதான் கேக்குறேன்பா.
அழகா இருக்கீங்க சார்னு போட்டோ எடுத்தானுங்க. தக்காளி என்ன விளம்பரத்துல போட்டு வச்சிருக்கானுங்க.
அந்த கேள்வி என் மனதில் தொக்கி நிக்குது நைனா.
அங்க கேங்கா வந்தாலும் சிங்கிளா சமாளிப்பான்.
என் வாயை பார்த்தே பல பயப்பிள்ளைங்க ஆகி போயிருக்கானுங்கடா.
அப்ப இதுல வாஷ் பண்ணிக்கடா.
மூதேவி வாயில மண்ணள்ளி போட்டிருக்காங்கடா. நறுக்கு நறுக்குன்னு இருக்கு.
அங்க டென்டலுக்கு கூட்டிட்டு போயிருக்காங்க.
கண்ணா, எந்த ஸ்கூல்ல படிக்கிறீங்க?
அது வந்து சார்,
பதில் சொல்லுங்க.
ஆஹா, ஸ்கூலுக்கு போனவனே எந்த சொருகு சொருகுறாரே நம்ம கதியெல்லாம். யோ மாஸ்க்கு, அப்படியே ரெண்டு காலை ரிவர்ஸ்ல வைக்கிறேன். எஸ் ஆயிருவோமா?
தொங்கிட்டு இருந்த சொத்த பல்ல கட் பண்ணி எடுத்தாச்சு.
அது சிறுநாக்கு சார்.
ஓ, அதான் சிறுநாக்கா.
பல்ல எடுக்கிறானா உயிர் எடுக்கிறானா அந்த ஆளுக்கு.
ஒரு செக்கிங் தான்.
எனக்கு வச்சிருந்த சௌத்துல பாய்சன் இருந்தா,
எனக்கு வச்சிருந்த சோத்துல பாய்சன் இருந்தா,
ஆமா, கூட ஒரு ஜோடி இருந்ததே எங்க?
அதை ஏன் கேக்குறீங்க? விட்டு பிரிஞ்சுட்டா என் வண்ண கிளி, பிரிச்சு வச்சுட்டானுங்க அவனுங்களோட குடும்ப கிளி.
சரி அழாத, யாரு பிரிச்சா?
அவ புருஷ பச்சை கிளி.
அடிக்கு தக்காளி.
அது விவாத நிகழ்ச்சி.
இல்ல இல்ல இல்லவே இல்ல, இல்ல ஒத்துக்கவே முடியாது.
நீங்க வச்சிருக்கிறது
முடியாதுங்க, ஒத்துக்க முடியாதுங்க, முடியாது, முடியாது, அது இல்லையா? அது
என்ன பாஸ், என்ன பழம்னு தெரிஞ்சுக்கிறோம் தானே கேள்வி. சும்மா நீட்டுங்க, சாப்பிட்டு காட்டுறேன்.
இல்ல சார், அது
சாப்பிட்டா தெரிஞ்சு போகுது. அதுக்கு எதுக்கு சந்தையில இருக்கவங்களாம் சண்டை போட்டுக்கிறேன்? என்னடா ரொம்ப ஓவரா பேசிக்கிருக்க?
கழுதவாயா, நீ தான்டா காலையில இருந்து கரைஞ்சுக்கிட்டே இருக்க.
குலைக்காம இருந்தா கம்முனாட்டி.
கடிக்காம இருந்தா கொம்பு நாட்டி.
வாயில ஏதாவது வந்துரும்.
கண்டபடிக்கு கேட்டு புடுவேன்.
வல்லு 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 வல்லு. ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம், நம்ம போயிட்டு அப்புறம் பாத்துக்கலாம்.
குடும்ப ஃபைட் எல்லாம் மிஸ் பண்ணாம பாக்கணும்.
என்ன
நாய் அடிச்சுக்கிற மாதிரி அடிச்சுக்கிறாங்க.
இந்த வீடியோவோடய முடிச்சுக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பா பிடிச்சிருக்கும் நான் நம்புறேன். பிடிச்சிருந்தா மறக்காம அந்த லைக் பண்ண தட்டி விடுங்க. வீடியோல என்ன பிடிச்சதுங்கிறத கமெண்ட் பாக்ஸ்ல கொட்டி விடுங்க.
வேலையை சரியா செஞ்சாலும் திட்டு வாங்குறதும், ஒழுங்கா செய்யலைனாலும் திட்டு வாங்குறதும் அலாரம் அடிக்கிற கடிகாரங்கள் தான்.
வீடியோ விடாம பார்த்ததுக்கு விழுந்து வணங்கி நன்றி. Thanks for வாட்சிங். See you again.
Kiss me. Close your eyes and miss me. Close your eyes and kiss me. I can read your lips on your fingertips. I can feel your smile come on my lips and happiness in your eyes.
அங்கு ஒரு நள்ளிரவில்
நான் வறட்சியா இருக்கு, குட்டா என்னத்துக்கு இருக்கு? கார்பரேஷன் தண்ணியா? தக்காளி வந்து மாட்டினியா? கோபத்தா.
அனைத்தையும் உணர்ந்த ஆண்டவர் உனக்கு அருள் கொடுப்பார்.
Dog father.
அதே லெவலுக்கு நீ எனக்கு நிதியை அள்ளிக் கொடு.
10 பைசா இல்ல சார்.
தூ, அப்போ அப்பால இப்போ சாத்தானே.
நல்ல வேலை நம்பிட்டானே.
ஐயோ. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்களுக்கு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், என்ன பிடிச்சிருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோ சந்திப்போம். பாய்.